எல்லா என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் அழ வள்ளியப்பா எழுதுன நீலா மாலா அப்படிங்கிற நாவலோட முதல் தான் நீங்க இப்போ கேட்க போறீங்க தயாரா சபாஷ் அத்தியாயம் ஒண்ணு ஏழு பரிசுகள் பாட்டு போட்டி முதல் பரிசு கே நீலா அப்படின்னு பரிசு வாங்குறவங்களோட பட்டியல கையில வச்சுட்டு இருந்த தலைமை ஆசிரியர் தணிகாச்சலம் சொன்னார் உடனே இருந்த ஒரு ஆசிரியர் ஒரு ஃபவுண்டன் பேனாவ கலெக்டர் கிட்ட கொடுத்தாங்க ஆனா கலெக்டர்கிட்ட பேனாவ வாங்கிக்க நீலா மேடைக்கு ஓடி வரல ஏ நீலா அந்த கூட்டத்துல இல்லையா இருந்தா சுவர் ஓரமா நின்னுட்டு இருந்த அவளோட கவனம் வேறெங்கேயோ இருந்துச்சு அவளோட கண்ணு கூட்டத்துல யாரையோ தேடி தேடி பார்த்துட்டு இருந்துச்சு தாம் பேர தலைமை ஆசிரியர் கூப்பிட்டது கூட அவ காதுல விழல முதல் பரிசு பெற்ற நீலா உடனே மேடைக்கு வருக அப்படின்னு மறுபடியும் ஒரு தடவை தலைமை ஆசிரியர் ஒலி பெருக்கியில சொன்னாரு நீலா ஒன்னத்தா நீலா என்னடி சும்மா நிக்கிற ஹம் போய் பரிச வாங்கிக்கோ இப்படி ஒரே சமயத்துல பல குரல் பல திசைகள்ல இருந்து வந்துச்சு நீலாவுக்கு அப்போதான் சுயநினைவே வந்தது நிலைமைய புரிஞ்சுக்கிட்டா நேரா மேடைக்கு ஓடினா இதோ நீலா நீலாவரா அப்படின்னு விழாவுக்கு தலைமை வகித்த பரமசிவம் பிள்ளை சொன்னாரு கலெக்டர் பேனாவை பரிசா கொடுத்தாரு நீலா வணக்கம் செலுத்திட்டு பனிவோட ரெண்டு கையாலையும் பேனாவ வாங்கிக்கிட்டா கூட்டத்துல எல்லாரும் கை தட்டி ஆரவாரம் பண்ணாங்க பேச்சு போட்டி முதல் பரிசு கே நீலா கொஞ்ச நேரத்துல மறுபடியும் நீலாவோட பேரை படிச்சாரு தலைமை ஆசிரியர் அப்பவும் நீலா திரும்ப திரும்பி கூட்டத்தை பார்த்துக்கிட்டே மேடைக்கு போனா கலெக்டர் கொடுத்த அதிசய பெண்மணி அப்படிங்கிற அழகான புத்தகத்தை வாங்கிக்கிட்டான் மேடையிலிருந்து இறங்கும் போதும் அவ கண்ணு ஆவலா யாரையோ தேடிக்கிட்டே இருந்தது இந்த ரெண்டு போட்டிகள்ல மட்டும்தானா நீலா பரிசு வாங்கினா இல்லையே கட்டுரை போட்டி கையெழுத்து போட்டி பொது அறிவு போட்டின்னு மொத்தம் அஞ்சு போட்டிகள்ல முதல் பரிசு வாங்கினா ஓவிய போட்டியிலையும் மாறுவேட போட்டியிலயும் இரண்டாவது பரிசு வாங்கினா மொத்தம் ஏழு பரிசுகள் அவளோட பேரை சொல்லி கூப்பிடுற ஒவ்வொரு தடவையும் கூட்டத்துல கை தட்டி ஆரவாரம் பண்ணாங்க பரிசு வாங்க அவ மேடைக்கு போகும்போதும் திரும்பி வரும்போதும் பல பேர் அவ கைய பிடிச்சு குலுக்கினாங்க முதுகுல தட்டி கொடுத்து பாராட்டுனாங்க இவ்ளோ பாராட்டும் ஆரவாரமும் இருந்தும் நீலாவோட முகத்துல முழுமையான சந்தோஷமே இல்ல ஏதோ ஒரு குறை அவ மனச அழுத்திக்கிட்டே இருந்துச்சு நான் பரிசு வாங்குற காட்சியை இவ்ளோ பேர் பார்த்து பாராட்டுறாங்க ஆனா யார் அவசியம் பார்க்கணும்னு நான் நினைச்சேனோ அவங்க பாக்கலையே அப்படின்னு அவன் நினைச்சு நினைச்சு இயங்கினான் தனித்தனியா எல்லா போட்டிகளுக்கும் பரிசு கொடுத்து அப்புறமா தலைமை ஆசிரியர் ஒரு வெள்ளிக்கோப்பையை கொண்டு வந்து கலெக்டருக்கு முன்னாடி மேஜ மேல வச்சாரு இந்த பூங்குடி ஒரு சின்ன கிராமம் இதுவோ அஞ்சாம் வகுப்பு வரை இருக்கிற ஒரு ஆரம்ப பள்ளி ஆனாலும் இங்க நடக்கிற நம்மளோட பள்ளி ஆண்டு விழாவுக்கு நம்மளோட மாவட்ட கலெக்டரே வந்து பரிசுகளை வழங்கறது நமக்கெல்லாம் பெருமையா இருக்கு இல்லையா நாங்க போட்டிகளை அறிவிச்ச போது எந்த குழந்த மூணு போட்டிகள்ல முதல் பரிசு வாங்குதோ அதுக்கு ஒரு வெள்ளிக்கோப்பைய சிறப்பு பரிசா கொடுக்க ஆசைப்பட்டோம் ஆனா ஒரே சிறுமி அஞ்சு முதல் பரிசையும் ரெண்டு ரெண்டாவது பரிசையும் வாங்கியிருக்கா முன்னூறு ரூபா மதிப்புள்ள இந்த வெள்ளிக்கோப்பைய வாங்கி அன்பளிப்பா நமக்கு தந்தவரு வேற யாரும் இல்ல இன்னிக்கு இந்த விழாவுக்கு தலைமை தாங்கிற பரமசிவம் பிள்ளை தான் இந்த வெள்ளிக்கோப்பைய தட்டிக்கிட்டு போக இருக்கிற சிறுமி யாருங்கிறது உங்களுக்கு தெரியும் தலைமை ஆசிரியர் இப்படி சொன்னதும் தெரியும் தெரியும் அப்படின்னு பல குரல்கள் கேட்டுச்சு கே நீலா கே நீலா அப்படின்னு பல சிறுவர்களும் சிறுமிகளும் உற்சாகமா குதிச்சுகிட்டே கூச்சலிட்டாங்க ஆமா இந்த வெள்ளிக்கொப்பைய நீலாவுக்கு வழங்கும்படி கலெக்டர் அவர்களை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியர் உட்கார்ந்தாரு கலெக்டர் கம்பீரமா எழுந்து நின்னாரு ஒலி பெருக்கி முன்னாடி உற்சாகமா பேசினாரு காந்தி மகான் பேரை இந்த பள்ளிக்கு வச்சிருக்கீங்க பேருக்கு ஏத்த மாதிரி இந்த பள்ளி நல்ல முறையில நடந்து வர்றது எனக்கு நல்லா தெரியும் குழந்தைகள் நடத்துன நாடகம் நாட்டியம் எல்லாம் எவ்வளவு சிறப்பா இருந்துச்சு பெரிய பட்டணங்கள்ல கூட இப்படி நான் எதையும் பார்த்ததில்ல இது எல்லாத்தையும் விட நான் ரொம்ப உயர்வா நினைக்கிறது எது தெரியுமா ஒரே சிறுமி ஏழு பரிசுகளை வாங்கினாலே அதுதான் அந்த சிறுமியை பத்தின விவரங்களை தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் ஏழையா இருந்தாலும் எல்லா துறைகளையும் அவ கெட்டிக்காரையா இருக்கிறது ரொம்ப பாராட்டத்தக்கது இந்த சிறுமிக்கு ஊக்கம் அளிச்சு உதவியும் பண்ணா எதிர்காலத்துல இவ ரொம்ப சிறந்தவளா நாடே போற்றுற நல்லவளா ஒரு தலைவியா ஆகலாம் இந்த பள்ளியில அஞ்சு வகுப்பு வரைதான் இருக்கு இந்த ஆண்டோட இவளோட படிப்புக்கு முற்றுப்புள்ளி வச்சிட வேண்டியதுதானா இங்கிருந்து நாலு மைல் தூரத்துல உயர்நிலை பள்ளி இருக்கு அங்க அனுப்பி அவளை படிக்க வைக்கணும் இந்த நல்ல காரியத்தை செய்ய இந்த ஊர்ல இருக்கிற பணக்காரங்க யாராவது முன் வந்தா நல்லது அப்படி யாருமே முன் வரலனாலும் கவலைப்பட வேணாம் தலைமை ஆசிரியர் எனக்கு தகவல் கொடுத்தா என்னால முடிஞ்சத நிச்சயம் பண்ணுவேன் கலெக்டர் இப்படி சொன்னதும் தலைமை வகித்த பரமசிவம் பிள்ளை கலெக்டர் காதுல மெதுவா ஏதோ சொன்னாரு உடனே கலெக்டர் ஒரு சந்தோஷமான செய்தி தலைமை தாங்கிற பரமசிவம் பிள்ளை அவங்களே இந்த சிறுமிய எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிக்க வைக்கிற பொறுப்பை ஏத்துக்கிறாராம் புத்தகங்கள் துணிமணிகள் வாங்கி தரவும் தினமும் இங்கிருந்து பஸ்ஸில் போய் வரவும் இன்னும் படிப்பு சம்பந்தமான எல்லா செலவுகளையும் அவரே ஏத்துக்கிறாராம் அவரை என்னோட சார்புல உங்க சார்புல மாணவர்கள் சார்புல நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னாரு உடனே அந்த பள்ளிக்கூடமே அதிர்ற மாதிரி கூடியிருந்த எல்லாரும் பலமா கைத்தட்டி சந்தோஷத்தை தெரிவிச்சாங்க சரி இப்ப வெள்ளிக்கோப்பையை நீலாவுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கோப்பையை கையில எடுத்தாரு கலெக்டர் ஆனா நீலா மேடைக்கு வரல நீலா உடனே மேடைக்கு வரவும் அப்படின்னு தலைமை ஆசிரியர் சொன்னாரு நீலா வரல பல தடவை கூப்பிட்டும் நீலா வரல நீலா அங்க தான வரத்துக்கு நீலா எங்க நீலா எங்க அப்படின்னு ஒருத்தர ஒருத்தர் கேட்டுக்கிட்டாங்க ஒரே பரபரப்பு பள்ளிக்குள்ள முழுக்க தேடி பார்த்துட்டாங்க பள்ளிக்கு வெளியிலையும் சில பேர் ஓடி போய் தேடி பார்த்தாங்க நீலாவ காணும் அப்போ ஒரு ஆசிரியை தலைமை ஆசிரியர் பக்கத்துல ஓடி வந்தாங்க அவரோட காதுக்குள்ள ரகசியமா எதையோ சொன்னாங்க என்ன உண்மையாவா அப்படின்னு திகிலோட கேட்டாரு தலைமை ஆசிரியர் ஆமா இப்பதான் ஒரு பையன் சொன்னான் அப்படின்னாங்க அந்த ஆசிரியை உடனே தலைமை ஆசிரியர் கலெக்டர் கிட்டயும் பரமசிவம் பிள்ளை கிட்டயும் ஆசிரியை சொன்னத மெதுவா சொன்னாரு என்ன மகிழ்ச்சியான இந்த நேரத்துல இப்படி ஒரு செய்தியா அப்படின்னு திடுக்கிட்டுப் போனாரு கலெக்டர் பாவம் நீலா அப்படின்னாரு பரமசிவம் பிள்ளை உடனே கலெக்டர் எதிர்பாராத காரணத்துனால நீலா நேர்ல இந்த கோப்பைய வாங்கிக்க முடியல தலைமை ஆசிரியர்கிட்ட இந்த கோப்பைய கொடுக்கறேன் அவர் நீலா கிட்ட இத சேர்த்துடுவாரு அப்படின்னு சொன்னாரு நன்றி கூட சொல்லல தேசிய கீதத்தோட விழா முடிஞ்சது நீலா எங்க போனா நீலாவுக்கு என்னதான் ஆச்சு அத தெரிஞ்சிக்க அடுத்த வாரம் அடுத்த அத்தியாயத்தை கேளுங்க குழந்தைங்களா சரியா அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க